செந்தில்பாலாஜி மீண்டும் அமைச்சராகிறாரா? பாட்டாளி மக்கள் கட்சியிடம் சிக்க போகும் மு.க. ஸ்டாலின். பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. தமிழ்நாட்டுல ஒரு கேலி கூத்து நடந்துகிட்டு இருக்கு. திமுக கொடுத்த வழக்கால கைது செய்யப்பட்டு 471 நாட்கள் சிறைவாசம் கண்டு நிரபராதின்னு இல்லாம நிபந்தனை ஜாமீன்ல வரக்கூடியவரை அதே திமுக கொண்டாடி வரவேற்குது. இப்படியான ஒரு கேலி கூத்து உலகத்துல எந்த ஒரு மூலையிலேயாவது நடக்குமா? ஆனா தமிழ்நாட்டுல நடக்குது. செந்தில்பாலாஜி குற்றமற்றவர்னு நிரூபணமாகல, நிரபராதின்னு வெளியாகல, நிபந்தனை ஜாமீன்ல தான் வெளிவராரு. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்கணும்னு திமுக துடிச்சுக்கிட்டு இருக்கிறதா செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. செய்தி சேனல் அத்தனையும் இதையத்தான் மீண்டும் மீண்டும் சுழட்டி சுழட்டி போட்டுக்கிட்டும் இருக்கிறாங்க. சரி, திமுகவினர்கள் விரும்புறாங்களா, திமுக தொண்டர்கள் விரும்புறாங்களா, தமிழக மக்கள் விரும்புறாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவர் அமைச்சரா இருக்கிற வரைக்கும் கரெக்டா கல்லா கிச்சனுக்கு வந்துச்சு என்று திமுக குடும்பத்தினர், தலைவரின் குடும்பத்தார்கள் விரும்புவதாத்தான் தகவல் வருது. ஆனாலும் இதுல ஒரு பெரும் சிக்கல் இருக்கு. செந்தில்பாலாஜி அமைச்சராகுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தடையாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழும்பியிருக்கு. அதற்கு காரணம், செந்தில்பாலாஜி அமைச்சரானா திரும்பி அவரிடம் மது விலக்கு, ஆனா அவர் மதுவை விலக்கல, மதுவை வளர்த்தார். மது விலக்குத்துறை கொடுக்கின்ற பட்சம் மீண்டும் அவர் கல்யாண மண்டபத்துல சாராயத்தை கொடுக்குறேன், டெட்ரா பாட்டில சாராயம் கொடுக்குறேன், ஏடிஎம் மிஷின்ல தர மாதிரி சாராயம் கொடுக்குறேன்னு திரும்பி ஆரம்பிச்சா அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும், ஆட்சிக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். கனவுலையும் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வராத வண்ணம் பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையா எதிர்க்கும் என்பது வரைக்கும் திமுக தலைமைக்கு புரிஞ்சிருக்கு. அதனால செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி தராம காலம் தாழ்த்தலாமா என்கின்ற சிந்தனையிலும் ஸ்டாலின் குடும்பத்தார் இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அதே வேளையில செந்தில் பாலாஜியிடம் கல்லா கட்டக்கூடிய மற்ற துறைகளை ஏதாவது கொடுத்து செந்தில் பாலாஜியை ஒவ்வொரு மாசமும் கிச்சன் கேபினெட்டுக்கு அவருடைய சந்தாவை செலுத்த சொல்லலாமா என்கின்ற சிந்தனையிலும் ஸ்டாலின் குடும்பம் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில பல பேருக்கு பணி வாங்கி தருவதாக பல கோடி மோசடி செஞ்சார்ன்ற குற்றச்சாட்டுக்குத்தான் சிறைக்கு சென்றார். சரி, அடுத்து திமுக இணைஞ்சாரு. திமுகலையாவது உருப்படியாக இருந்தாரான்னா சாராய வியாபாரத்தை வானளவு விரிச்சு தமிழ்நாட்டு மக்களை அடைய குடிகாரனா மாத்தணும் என்கின்ற அயராம உழைத்தார். அப்பேற்பட்ட நபருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுப்பது என்பது திமுகவுக்கு நல்லதா இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து.